That I started going back to church every weekend and got baptized, totally surrendered. And now I just tell my big God about my little problem.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தண்ணீரில் மூழ்கி முழுக்கு ஞானஸ்நானம் பெற்ற பிரபல WWE wrestling வீரர் தற்பொழுது காலமாகியுள்ளார். இந்த தகவல் தற்பொழுது வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அமெரிக்காவை சேர்ந்த பிரபல மல்யுத்த வீரர் தான் ஹல்க் ஹோகன். WWE wrestling போட்டியில் கலந்து கொண்டு உலகளவில் மிகவும் பாப்புலராகி கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கவர்ந்து கொண்ட வீரர் தான் இவர். இவர் தன் 70வது வயதில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தண்ணீரில் மூழ்கி முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். This day don't forget me. என் வாழ்நாளில் இது ஒரு மறக்க முடியாத நாளாகும். இவர் பல தனியார் டிவி பேட்டிகளில் தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றதை பற்றி பகிரங்கமாக வெளிப்படுத்தியுள்ளார். இவர் தற்பொழுது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மரணமடைந்துள்ளார். இவருக்கு அமெரிக்கா அதிபர் உட்பட பல உயர் தலைவர்கள், அதிகாரிகள் இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளனர்.
That I started going back to church every weekend and got baptized, totally surrendered. And now I just tell my big God about my little. I started going back to church every weekend and got baptized, totally surrendered. And now I just tell my big God about my.
பிரபல மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இளைப்பாறுவார்கள் என்று நாம் விசுவாசிக்கிறோம். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.